பெருவிழா கொண்டாட்டத்தினுடைய மகிழ்ச்சியிலே இணைந்தே இறைவனை போற்றி புகழ உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன், வரவேற்கின்றேன். 50வது நாளாகிய பெந்தகோஸ்தே பெருவிழா கொண்டாட்ட நிகழ்வு இந்த நாளிலே நாமும் இணைந்து கொண்டாடி மகிழ திரு அவை நமக்கு அழைப்பு தருகிறது. தூய ஆவியாருடைய பெருவிழா நாளிலே நமக்கு திருதூதர் பணியிலே எழுதப்பட்டிருக்கின்ற பெந்தகோஸ்தினுடைய அனுபவ நிகழ்வை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு நாமும் கேட்டறிவோம்.
தூய ஆவியின் தூண்டுதலால் அவர்கள் ஒவ்வொருவரும் பேசத் தொடங்கினார்கள். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 1 முதல் 11 முடிய. பெந்தகோஸ்து எனும் நாள் வந்தபோது சீடர்கள் எல்லாரும் ஒரே இடத்தில் கூடியிருந்தார்கள். திடீரென்று கொடுங்காற்று வீசுவது போன்று ஓர் இரைச்சல் வானத்திலிருந்து உண்டாகி அவர்கள் அமர்ந்திருந்த வீடு முழுவதும் ஒலித்தது. மேலும் நெருப்பு போன்ற பிளவுற்ற நாவுகள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்ததை அவர்கள் கண்டார்கள். அவர்கள் அனைவரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டனர். தூய ஆவியின் தூண்டுதலால் அவர்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறான மொழிகளில் பேசத் தொடங்கினார்கள். அப்பொழுது வானத்தின் கீழுள்ள அனைத்து நாடுகளிலிருந்தும் வந்திருந்த இறைப்பற்றுள்ள யூத மக்கள் எருசலேமில் தங்கியிருந்தனர். அந்த ஒலியை கேட்டு கூடிய திரளான மக்களுள் ஒவ்வொருவரும் தம் சொந்த மொழிகளில் அவர்கள் பேச கேட்டு குழப்பமடைந்தனர். எல்லாரும் மலைத்து போய், இதோ பேசுகின்ற இவர்கள் அனைவரும் கலிலேயர் அல்லவா? அவ்வாறிருக்க நம்முடைய தாய்மொழிகளில் இவர்கள் பேசுவதை நாம் ஒவ்வொருவரும் கேட்பது எப்படி என வியந்தனர். பார்த்தரும் மேதியரும் எலாமியரும் மெசபத்தோமியா, யூதேயா, கப்பதோக்கியா, போந்து, ஆசியா ஆகிய நாடுகளில் வாழ்கின்றவர்களும் பிரிகியா, பம்பிலியா, எகிப்து, சிரேன் நகரை அடுத்த லிபியாவின் பகுதிகளில் வாழும் மக்களும் ரோமையிலிருந்து வந்து தங்கியிருந்தவர்களும் யூதரும் யூதம் தழுவியோரும் கிரேக்கரும் அரேபியரும் ஆகிய நாம் நம் மொழிகளிலேயே கடவுளின் மாபெரும் செயல்களை இவர்கள் பேச கேட்கின்றோமே என்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
தாவீதரசரது திருப்பாடல் 104 இந்த நாளுக்குரிய பதிலுரை பாடலாக தரப்பட்டிருக்கிறது. சேர்ந்து நாம் உச்சரிப்பதற்குரிய பல்லவி: ஆண்டவரே, உம் ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர்.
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 என் உயிரே, ஆண்டவரை போற்றிடு. என் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எத்துணை மேன்மை மிக்கவர். ஆண்டவரே, உம் வேலைப்பாடுகள் எத்தனை எத்தனை! பூவுலகம் உம் படைப்புகளால் நிறைந்துள்ளது.
ஆண்டவரே, உம் ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர்.
கடவுளின் ஆவியால் இயக்கப்படுகிறவர்களே கடவுளின் மக்கள். திருத்துதர் பவுல் ரோமையர்க்கெழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 8, இறைவசனங்கள் 8 முதல் 17 முடிய. சகோதரர் சகோதரிகளே, ஊனியல்புக்கு ஏற்ப வாழ்வோர் கடவுளுக்கு உகந்தவர்களாய் இருக்க முடியாது. ஆனால் கடவுளின் ஆவி உங்களுக்குள் குடிக்கொண்டிருந்தால் நீங்கள் ஊனியல்பை கொண்டிராமல் ஆவிக்குரிய இயல்பை கொண்டிருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவியை கொண்டிராதோர் அவருக்கு உரியோர் அல்ல. பாவத்தின் விளைவாக உங்கள் உடல் செத்ததாயினும் கிறிஸ்து உங்களுள் இருந்தால் நீங்கள் கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கப்படுவீர்கள். அதன் பயனாக தூய ஆவி உங்களுக்குள் உயிராய் இருக்கும். மேலும் இறந்த இயேசுவை உயிர்த்தெழ செய்தவரின் ஆவி உங்களுள் குடிகொண்டிருந்தால் கிறிஸ்துவை உயிர்த்தெழ செய்த அவரே உங்களுள் குடிகொண்டிருக்கும் தம் ஆவியினாலே சாவுக்குரிய உங்கள் உடல்களையும் உயிர் பெறச் செய்வார். ஆகையால் சகோதரர் சகோதரிகளே, நாம் ஊனியல்புக்கு கடமைப்பட்டிருக்கவில்லை, அவ்வியல்பின்படி வாழ வேண்டியதில்லை. நீங்கள் ஊனியல்புக்கு ஏற்ப வாழ்ந்தால் சாகத்தான் போகிறீர்கள். ஆனால் தூய ஆவியின் துணையால் உடலின் தீச்செயல்களை சாகடித்தால் நீங்கள் வாழ்வீர்கள். கடவுளின் ஆவியால் இயக்கப்படுகிறவர்களே கடவுளின் மக்கள். மீண்டும் அச்சத்திற்கு உள்ளாக்கும் மனப்பான்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. மாறாக கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனப்பான்மையையே பெற்றுக்கொண்டீர்கள். அதனால் நாம் அப்பா தந்தையே என அழைக்கின்றோம். நாம் இவ்வாறு அழைக்கும் போது நம் உள்ளத்தோடு சேர்ந்து தூய ஆவியாரும் நாம் கடவுளின் பிள்ளைகள் என்பதற்கு சான்று பகர்கிறார். நாம் பிள்ளைகளாயின் உரிமை பேறு உடையவர்களாய் இருக்கின்றோம்.
ஆம், நாம் கடவுளிடமிருந்து உரிமை பேறு பெறுபவர்கள், கிறிஸ்துவின் பங்காளிகள். அவருடைய துன்பங்களில் நாம் பங்கு பெற வேண்டும். அப்போதுதான் அவரோடு மாட்சியிலும் பங்கு பெறுவோம். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
தூய ஆவியே எழுந்தருள்வீர். வானினின்று உமது பேரொளியின் அருட்சுடரை மீது அனுப்பிடுவீர். எளியவர் தந்தாய் வந்தருள்வீர். நன்கொடை வள்ளலே வந்தருள்வீர். இதய ஒளியே வந்தருள்வீர். உன்னத ஆறுதலானவரே, ஆன்ம இனிய விருந்தினரே, இனிய தன்மையும் தருபவரே, உழைப்பில் களைப்பை தீர்ப்பவரே, வெம்மை தணிக்கும் குளிர் நிழலே, அழுகையில் ஆறுதலானவரே, உன்னத பேரின்ப ஒளியே, உம்மை விசுவசிப்போருடைய நெஞ்சின் ஆழம் நிரப்பிடுவீர். உமதருள் ஆற்றல் இல்லாமல் உள்ளது மனிதனில் ஒன்றுமில்லை, நல்லது அவனில் ஏதுமில்லை. மாசு கொண்டதை கழுவிடுவீர், வறட்சியுற்றதை நனைத்திடுவீர், காயப்பட்டதை ஆற்றிடுவீர், வணங்காதிருப்பதை வளைத்திடுவீர், குளிரானதை குளிர் போக்கிடுவீர், தவறி போனதை ஆண்டருள்வீர். இறைவா, உம்மை விசுவசித்து உம்மை நம்பும் அடியாருக்கு கொடைகள் ஏழும் ஈந்திடுவீர், புண்ணிய பலன்களை வழங்கிடுவீர், இறுதியில் மீட்பும் ஈந்திடுவீர், அழிவில்லா இன்பம் அருள்வீரே. ஆமேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. தூய ஆவியே எழுந்தருளிவாரும். உம்மில் நம்பிக்கை கொண்டோரின் இதயங்களை நிரப்பியருளும். அவற்றில் உமது அன்பின் தீ பற்றியெறிய செய்தருளும். அல்லேலூயா.
யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 14, 15, 16, மேலும் 23 முதல் 26 முடிய உள்ள இறைவாக்கியங்கள். அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது: நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் என் கட்டளைகளை கடைப்பிடிப்பீர்கள். உங்களோடு என்றும் இருக்கும்படி மற்றொரு துணையாளரை உங்களுக்கு தருமாறு நான் தந்தையிடம் கேட்பேன். தந்தை அவரை உங்களுக்கு அருள்வார். என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைப்பிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிக்கொள்வோம். என் மீது அன்பு கொண்டிராதவர் நான் சொல்வதை கடைப்பிடிப்பதில்லை. நீங்கள் கேட்கும் வார்த்தைகள் என்னுடையவை அல்ல, அவை என்னை அனுப்பிய தந்தையுடையவை. உங்களோடு இருக்கும்போதே இவற்றையெல்லாம் உங்களிடம் சொல்லிவிட்டேன். என் பெயரால் தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார்.
நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். பெருவிழா கொண்டாட்ட மகிழ்ச்சியிலே திளைத்து கொண்டிருக்கின்றோம். ஆவியானவர் மிக அற்புதமாய் நம் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் தங்கி செயலாற்றி கொண்டே இருக்கின்றார். மூன்றாம் ஆளாகிய இந்த தூய ஆவியானவர் சுதனாகிய இறைவனால் நமக்கு தரப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கொடை. நான் உங்களுக்கு என் ஆவியை தருவேன், அவர் உங்களோடு இருப்பார், அவர் உங்களை உண்மையின் பாதையிலே வழிநடத்துவார், எல்லாவற்றையும் அவர் உங்களுக்கு கற்றுத்தருவார் என்கின்ற இந்த நல்ல அற்புதமான கூற்றை நாம் இந்த நாளிலே வாசிக்க கேட்டோம். அந்த ஆவியானவர் தாமே அவரவருடைய மொழிகளிலே அறிந்து கொள்வதற்கு அன்றைக்கு அந்த பெருவிழா நாளிலே செய்தார் என்பதனை திருதூதர் பணியினுடைய 2வது அத்தியாயத்திலே நாம் படிக்க பார்த்தோம். சீடர்கள் போதித்தார்கள். அந்த திருதூதர்களுடைய போதனையை கேட்ட பல மொழி பேசுவோர் அங்கு கூடியிருந்த வேளையிலே அவரவர் தன் மொழிகளிலே அறிந்து கொள்ள ஆவியானவர் தாமே உடனிருந்து செயலாற்றினார் என்பதனை மிக தெளிவாக பதிவு செய்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. தெளிவுற அறிவுரையை நாம் நம்முடைய வாழ்விலே அறிந்து உணர்ந்து கற்றறிந்து கொள்வதற்கு ஆவியானவர் துணை நிற்கின்றார் என்பதனை நாம் இந்த நாளிலே அறிவதற்கே அழைக்கப்படுகின்றோம். பல நேரங்களில் பல போதனைகள், விவிலியத்தினுடைய வார்த்தைகள் நமக்கு புரியாத நிலையிலேயே அமைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே என்ன கூறப்பட்டிருக்கிறது, ஏன் கூறப்பட்டிருக்கிறது, எதற்காக கூறப்பட்டிருக்கிறது, யாருக்கு கூறப்பட்டிருக்கிறது என்பது போன்ற கேள்விகள் நம்மில் எழுவது இயல்புதான். ஆனால் நாம் அவற்றை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த ஆவியினுடைய அருள் துணை ஒன்றாலேயே நாம் விரிவாய் தெரிந்து கொள்ள முடியும், கற்றறிந்து வாழ்விலே கொள்ள முடியும். தேர்ந்து கொண்டு கற்றறிந்து நாம் புரிந்து கொண்டவற்றை வாழ்வாக்குவதற்கும் அந்த ஆவியானவர் தாமே நம்மோடு உடனிருந்து கற்றுத் தருகின்றார் என்பதைத்தான் இந்த பெருவிழா நாளிலே நாம் அறிந்து கொள்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆம், அன்பிற்குரிய நேயர்களே, பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய மடலிலே வரங்கள் பல வகையாய் இருக்கின்றது. அந்த வரங்கள் நம் ஒவ்வொருவருக்கும் ஆவியினாலேயே கொடுக்கப்படுகின்றது. கொடுக்கப்படுகின்ற அந்த வரங்கள் அனைத்துமே பொது நன்மைக்காகவே தரப்படுகின்றது. அத்தகைய ஒரு வரம்தான் நாம் அறிகின்ற அல்லது நாம் கேட்டறிகின்ற வார்த்தைகளை புரிந்து கொள்ள விளக்கப்படுகின்ற விளக்கங்களை அறிந்து கொள்வதற்கு இருக்கப்படுகின்ற ஒரு வரம்தான் அத்தகைய ஒரு நல்ல மேலான ஒரு வரம். அந்த வரம் ஆவியினாலேயே நமக்கு பொழியப்படுகின்றது என்பதைத்தான் பவுலடிகளார் மிக தெளிவாக சொல்லித் தருகின்றார். எனவே கேட்பதனால் மட்டுமல்ல, கேட்பதனாலும் கேட்டு அறிந்து அதனை புரிந்து கொண்டு அதனை வாழ்வாக்குவது என்பது மிக அற்புதமான ஒன்று. ஒரு காதிலே கேட்டு மறு காதிலே விடுவதற்காக அல்ல, அல்லது கேட்டவற்றை புரிந்து கொள்ள முடியாத நிலையிலே இடையிலே அதை விட்டு விடுவது அல்ல, அல்லது கேட்ட போதிலும் புரிந்து கொண்ட போதிலும் வாழ்வினுடைய நெருக்கடிகள் ஏற்படுகின்ற பொழுது, வாழ்விலே பிரச்சனைகள், தோல்விகள், விரக்திகள் ஏற்படுகின்ற பொழுது அதனை விட்டுவிடுவது அல்ல. மாறாக நல்ல நிலத்திலே விதைக்கப்பட்ட விதையானது எப்படி 30 மடங்கு, 60 மடங்கு, 100 மடங்கு என பலன் தருகின்றதோ, அதே போல நாமும் நம்முடைய வாழ்விலே பலன் தந்து வாழ்வதற்காகவே நாம் அழைக்கப்படுகின்றோம். அந்த பலனை ஆவியானவர் தாமே நம்மோடு இருந்து செயலாற்றி நம் விளைச்சலை நிறைவாய் தருவதற்கு உதவி செய்கின்றார் என்பதை இந்த பெருவிழா நாளிலே நாமும் அறிந்து கொண்டு வாழ்வோம். அந்த ஆவியினுடைய அருளால். ஆவியானவரே, எம்மிலே எழுந்து வாரும், எம்மோடு தங்கும். நாங்கள் ஒவ்வொருவருமே உம்முடைய சாட்சிகளாய் இந்த புவியிலே வாழ்ந்திட எங்களுக்கு வரமருளும். ஆமென்.